இரவு நேரத்தில் தூங்கும்போது நீங்கள் அதாவது தனி தூங்குறதுங்கிறது தனி அறையில் தான் தூங்கணும். தனிமைங்கிறது ஒரு ம மனுஷங்களுக்கு உண்டு, கண்டிப்பாக தேவை. தனிமை இல்லைன்னா சிந்தனை திறன் பாதிக்கப்படும், அவங்களுக்கு நல்ல பண்பு இருக்காது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு தனிமை இல்லைன்னா உங்களுக்கு நல்ல பண்பே இருக்காது. தனிமை இருக்கணும், உங்கள் வேலைகளை நீங்கள் செய்யணும். ஒரு தனியாக ஒரு இடம் இருக்கணும், நீங்கள் சுதந்திரமாக அந்த வீட்டுக்குள்ளே அந்த அறைக்குள்ளே நீங்கள் சுதந்திரத்தை உணரணும். ஒரு தனிமையில் ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த தனிமையை நீங்கள் அப்படி இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு தனி அறை இல்லை, உங்கள் தனியாக ஒரு வீடு இல்லை அப்படின்னா மனைவி கணவனாக இருந்தால் கூட தூங்கும்போது தனியாக தான் தூங்கணும். தூங்கும்போது அது தூக்க தூங்குவதற்கான ஒழுக்கம் அது. தூங்குவதிலும் ஒழுக்கம் இருக்குது. தூங்கும்போது கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது, ஒன்றா சேர்ந்து அந்த மாதிரி தூங்கவே கூடாது. தனியாக தூங்கணும். ஒன்றா சேர்ந்துட்டு தூங்குறது அந்த மாதிரி தூங்கக்கூடாது. அப்போ ஒரு வீட்டில் உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக இருந்தால் தான் அதை செய்ய முடியும். பொதுவாக ஒரு வீட்டில் வந்து கழிப்பறை பொதுவாக இருந்தால் அப்போ எப்படி அந்த அப்போ அதை யார் கழுவுறது அப்படிங்கிற கேள்வி வரும். யார் கழுவுறது, யார் சமைக்கிறது? ஒரு வீட்டில் பொதுவாக சமையலறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்தில் பொதுவாக ஒரே ஒரு சமையலறை தான் இருக்குன்னா அப்போ சமையல் யார் பண்ணுறது அப்படிங்கிற அந்த கேள்வி வரும். அப்போ போட்டி வரும், நீயா நானா. அப்போ யாராவது ஒருத்தர் விட்டு தியாகியாக மாறி உங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சமைக்கிறேன் அப்படிங்கணும். அது மாதிரி டாய்லெட் கழுவுறதா, டாய்லெட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கிறது. பொதுவாக ஒரே ஒரு பாத்ரூம், ஒரே ஒரு சமை ஒரே ஒரு டாய்லெட்லாம் இருந்துச்சுன்னா அதை யார் தூய்மை செய்வது? நீ தான் தூய்மை, நான் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி கெட்ட பண்புகள் உருவாயிடும். அப்போது உங்களுக்குன்னே ஒரு தனியாக தனியாக வந்து ஒரு ஒரு அறை, ஒரு வீடு வந்து உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா உங்கள் உங்கள் கழிவறையை நீங்கள் தூய்மை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை வரும். உங்கள் கழிவறையை, உங்கள் சமையலறையை தூய்மையாக வைத்துக்கொள்வது, உங்கள் உணவை சமைக்கிறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆசை வரும். நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வதற்கான ஆசை அப்போ தான் வரும். பொதுவாக இருந்துட்டு உங்கள் வீட்டில் உங்களுக்கு தனி அறை இருந்தால் அந்த அறையை வந்து நீங்கள் ரொம்ப நேசிப்பீங்க. சுதந்திரம்னா என்ன அப்படின்னு சுதந்திரமாக யோசிப்பீங்க, சுதந்திரமாக இருப்பீங்க. அதனால் வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு தனிமை கண்டிப்பாக தேவை. தனிமை இல்லைன்னா உங்கள்கிட்ட நல்ல பண்பே இருக்காது. பிறருக்கு இடையூறாக தான் இருப்பீங்க. நீங்கள் பொதுவாக ஒரு ஹாலில் வரிசையாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லா எல்லாருமே படுத்துக்கிறீங்கன்னா அப்போ வந்து இந்த வீட்டில் உள்ள வேலைகளை யார் செய்கிறது? நீ செய், நான் செய்ய மாட்டேன். அப்படி ஒருத்தர் ஒருத்தர் இடையூறு செஞ்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட பண்புகள் தான் அதனால் வளரும். அதனால் உங்கள் பசங்க நல்ல பண்புடையவர்களாக வளர வேண்டுமென்றால் உங்கள் வீட்டில் ஒவ்வொருவருக்கும் தனியாக ஒரு அறை தேவை. அதுக்குள்ளே சமையல் ரூம் இருக்கணும், கழிவறை இருக்கணும், குளியலறை இருக்கணும். அதை எல்லாத்தையும் அந்த துணி துவைக்கிற அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க தான் துவைக்கணும். ஒரு ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே ஒருத்தரோட அறைக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அப்போ தான் அது ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். அப்போ வேறு வழியே இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனிமை என்பது ஒருத்தருக்கு நல்ல பண்புகளை கொடுக்கும். தனிமை மட்டும்தான் கொடுக்கும். தனிமைங்கிறது உங்கள் வீட்டில் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் நல்ல பண்புடையவராக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு கூட கொஞ்சம் கூட கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் செய்யவே மாட்டீங்க. உங்கள் உங்கள் கழிவறையை பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்குன்னு தனி கழிவறை இருந்தால் அந்த கழிவறையை நீங்கள் நேசிக்க ஆரம்பிப்பீங்க. அதை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரு கழிவறையை தூய்மை செய்கிறது கூட ஒரு ஆசை எப்போ வரும் தெரியுமா? உங்களுக்குன்னு ஒரு தனி கழிவறை இருக்கணும். அப்போ தான் அந்த கழிவறையை தூய்மை செய்வதற்கான ஆசை உங்களுக்கு பிறக்கும். குளியலறையை தூய்மை செய்யணும், உங்கள் துணியை நீங்கள் துவைக்கணும். அந்த ஆசைலாம் எப்போ வரும் தெரியுமா? உங்கள் வீட்டில் நீங்கள் தனிமை, உங்களுக்கு தனிமை இருக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு தனி அறை இருக்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆசை வரும். உங்கள் உங்கள் வேலைகளை நீங்களே செய்யணும், உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும், உங்களுக்குன்னு சமையலறை தனியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் சாப்பிடுவீங்க. பிறருக்கு பிடிச்ச உணவை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. பிறர் நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பொதுவாக ஒரு சமையலறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்போ உங்களுக்கு தேவையான உணவை வந்து உங்கள் அம்மா சமைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச உணவை தான் அவங்க சமைச்சு உணவு கொடுப்பாங்க, நீ சாப்பிட்டுட்டு இருப்ப. சரி, சமைக்கிற வேலை மிச்சம்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு உணவு சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு, உனக்கு பிடிச்ச உணவு, உனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை வாழணும்னா உங்கள் வீட்டில் ஒரு தனிமை தேவை. உனக்கு உனக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்ணும். அது கழிவறை தூய்மை செய்வது, குளியலறை தூய்மை செய்வது, துணியை துவைக்கிறது, இதெல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி மாறணும் அப்படின்னா உங்கள் இதெல்லாம் உனக்கு பிடித்த வேலைகளாக மாற வேண்டும் அப்படின்னாக்கா நீ உங்கள் வீட்டில் தனியாக இருக்க, தனியாக வசிக்க வேண்டும். தனியாக தனியாக உனக்கு ஒரு அறை வேண்டும். தனிமை, உனது தனிமைக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு சுதந்திரம். தனிமையில் ஒரு சுதந்திரம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப தேவை. அது தனி தனியாக ஒரு அறை இருக்கணும் உங்கள் வீட்டில். நல்லா தனியாக ஒரு அறை இல்லைன்னா, உனக்குன்னு ஒரு உன் வீட்டில் ஒரு தனிமையாக ஒரு அறை இல்லை, அதில் கழிவறை குளியலறை இல்லைன்னா, சமையலறை எதுவும் இல்லைன்னா உனக்கு நல்ல பண்பே இருக்காது. பிறரை இடையூறு செய்கிற பண்பு தான் இருக்குது. பிறரை இடையூறு செய்யக்கூடாது, பிறரது இடையூறுகளை அனுமதிக்கக்கூடாது. பிறரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மற்றவங்களும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுதான், பிறரை இடையூறு செய்யக்கூடாது, பிறரது இடையூறுகளை நாம் அனுமதிக்கவும் கூடாது. அதுக்கு தான் தனிமை. அதுக்கு தான் தனியாக ஒரு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அந்த வீட்டில் உள்ள எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி அறை நம்ம கொடுத்துட்றோமா, த அதுக்குள்ளே கழிவறை, குளியலறை, சமையலறை எல்லாமே இருக்கும். தனி அறை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே தான் செய்யணும். இதை நம்ம கொடுத்துட்றோமா? அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ரூமுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒரு கணவன் ரூமுக்குள்ளே ம மனைவி போகக்கூடாது, மனைவி ரூமுக்குள்ளே கணவன் கூட போகக்கூடாது. எட்டு வயசுக்கு மேலே உள்ள பையங்களோட பிள்ளைகளோட ரூமுக்குள்ளே பெற்றோர்கள் போகக்கூடாது. இப்போ அப்போ தான் வேறு வழியே இல்லாமல் ஒருத்தரோட தனிமையை யாரும் இடையூறு செய்ய முடியாது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா வந்து அப்போ கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, மனைவி கணவன் வீட்டுக்குள்ளே போனால் அப்போ தாம்பத்திய உறவு எங்கே வச்சுப்பாங்கன்னா அதுக்குன்னு தனி அறையை வச்சுக்கணும். அது தாம்பத்திய அறை அல்லது காதல் அறைன்னு வச்சுக்கணும். அங்கே போய் கணவன் மனைவி உடல் வச்சுக்கணும், அங்கே போய் வச்சுக்கணும். இப்போ இப்படி ஒரு ஒருத்தர் ரூமுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாதுங்கும்போது ஒருத்தருடைய தனிமையை யாருமே இடையூறு செய்ய முடியாது. இல்லைன்னா அம்மா என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஏன்டா இன்னுமாடா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பிள்ளையோட வீட்டுக்குள்ளே போய் அவனை போய் எழுப்பிட்டு இருப்பாங்க. இன்னுமாடா தூங்கிட்டு இருக்க, என்னடா துணியெல்லாம் இப்படி அழுக்கா போட்டிருக்க அப்படின்னு துவைச்சி கொடுத்துருவாங்க.
என்னடா வீட்டை இவ்வளோ அழுக்காக குப்பையுமா வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி பெருக்கி கொடுத்துருவாங்க அம்மா வந்து பொறுக்க முடியாமல். அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் ரூமுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அந்த விதிமுறையை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வேறு வழியே. அப்போ ஒரு சுதந்திரம், தனிமையில் சுதந்திரம், தனிமை சுதந்திரம். பிறரது இடையூறுகளை அந்த தனிமையை தனிமையில் வந்து பிறரது தனிமையை தனிமையை வந்து யாருமே இடையூறு செய்ய முடியாது, இடையூறு செய்யக்கூடாது. அந்த நல்ல பண்பு வரும். ஒருத்தருடைய ப்ரைவசி, ஒருத்தருடைய தனிமையை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. அந்த பண்பு வந்து இப்படி தனிமை என்பது அவ்வளோ நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கும். அதனால் நல்ல பணம் பணம் வச்சுருக்கீங்களா, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குதா, உங்கள் வீட்டை நான் சொல்கிற மாதிரி கட்டுங்க. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை கட்டி கொடுங்க. வீட்டில் வேலைக்காரங்களை வச்சுக்காதீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்ய விடுங்க. ஒருத்தரோட அறைக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. இந்த விதிமுறைகளுக்கு அடிப்படையாக கொண்டு உங்கள் வீட்டை மாற்றி கட்டுங்க. கட்டி இதை ஒரு கருத்தாக இந்த சமூகத்தில் பரப்புங்கள், இந்த மக்களிடையே பரப்புங்க. இந்த வீடு நல்ல பண்புகளை உருவாக்குகிற வீடு. இந்த வீட்டில் பிற அப்படிப்பட்ட வீடு, நான் நான் சொல்லுகிற மாதிரி ஒரு வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பிறக்கிறவங்க அத்தனை பேர் நல்லவர்களாகவே வளரும், நல்ல பண்புடையவர்களாகவே உருவாகுவார்கள். நல்ல பண்புடையவர்களாக பிறரை இடையூறு செய்ய மாட்டாங்க, பிறரது இடையூறுகளை அனுமதிக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல பண்புகளாக சொக்க தங்கங்களாக வாழ்வார்கள், வளர்வார்கள்.